பெரிய இடங்கள் நடக்கிற விஷயங்களுடைய உண்மைத்தன்மையெல்லாம் நமக்கு நிச்சயமா தெரியாது.
ம்.
அல்லு அர்ஜுனுடைய கைது மூலமாக ஒரு நன்மை நடந்திருக்கு. ஏன்னா இவர் குண்டா இருக்கிறாருங்கிறது உண்மைதானே. பாடி ஷேமிங்கிற வார்த்தை இப்பதான் பிரபலமாகிட்டு இருக்கு. அஜித்துக்கு வந்து உடல் வெயிட்டு போட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா என்னன்னா, அப்ப அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பைன்ல அடிபட்டு நிறைய டேப்லெட் சாப்பிட்டார்.
ஆமா.
சூர்யா நடிப்பதாக இருந்த புறநானூறு அதுதான் இன்னைக்கு sivakarthikeyan நடிக்க அது உருவாகுது.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் வலைபேச்சு Bismi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இப்போ pushpa 2 அந்த படத்துல நடிச்ச allu arjun அவர்கள் இப்போ ரீசெண்டாக கைது செய்யப்பட்டார். ஆனா ஒரே ஒரு இரவு மட்டும் ஜெயிலில் வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆக்கிட்டார். ஆனா இப்போ ரொம்ப பெரிய விஷயமா பேசப்படுறது என்ன அப்படின்னா, அங்க பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, இது ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை வந்து டிக்கெட்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காகவோ நடக்கப்பட்ட ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுல உண்மை? இல்ல உண்மையிலே அதுக்காக தான் அந்த ஒரு டிராமா நடத்தப்பட்டுச்சா?
இல்லை, அப்படி வந்து நம்ம முழுமையாக மறுக்கவும் முடியாது. அதே நேரம் அதில் உண்மை இருப்பதாக நம்ம ஏற்கவும் தான் செஞ்சுதான் ஆகணும். என்ன காரணம்னா, பெரிய இடங்கள் நடக்கிற விஷயங்களுடைய உண்மைத்தன்மையெல்லாம் நமக்கு நிச்சயமா தெரியாது.
ம்.
ஆனால் இந்த சம்பவத்தை பற்றி வருகிற செய்திகள் என்ன அப்படின்னா, நீங்க pushpa 2 படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து ஒரு முதலமைச்சரையே வந்து ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டர்ல இருக்கும்போது இப்போதைய ஆந்திர முதல்வரை வந்து அது டென்ஷன் ஆக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவர் ஏதோ ஒரு மேடையில பேசும்போது தெலுங்கானா முதல்வர் தெலுங்கானா முதல்வர் அப்படின்னே பேசிக்கிட்டே இருக்காராம். அந்த ரேவந்த் ரெட்டிங்கிற பேரே இவர் வாயில வரல.
ம்.
தெலுங்கானா முதல்வர் தெலுங்கானா முதல்வர்னே பேசியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து ஒரு பெரிய அளவில் ட்ரால் ஆயிடுச்சான். யோ, உன் பேரே அல்லு அர்ஜுனுக்கு தெரியலைன்னா அங்கே இருக்கிற சிஎம் வந்து பயங்கரமாக ட்ரால் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவருக்கு பெரிய மன வருத்தம்ங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
ம்.
ஸோ இப்போ இந்த சம்பவத்தில் அவசர அவசரமாக அவரை கைது செய்யப்பட்டதற்கு இதுதான் காரணங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கடந்த தேர்தல், ஆந்திரா தேர்தலில் இவர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவாக வந்து ஒரு தொகுதியில் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அது இவருடைய நண்பர் கேண்டிடேட் அப்படிங்கிற அடிப்படையில். ஸோ அந்த கோபமெல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. பட் நம்ம இந்த உள்விவகாரங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம்னா, அல்லு அர்ஜுனுடைய கைது மூலமாக ஒரு நன்மை நடந்திருக்கு அல்லது ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். உதாரணத்துக்கு பார்த்தா இந்த அதிகாலை காட்சி, இந்த ஸ்பெஷல் காட்சிகளுக்கெல்லாம் இந்த நடிகர்கள் போறது இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நீங்களெல்லாம் போகவே கூடாது அங்க. என்னன்னா முதல் காட்சிக்கு என்ன இருந்தாலும் அந்த வெறிபிடித்த ரசிகர்களுடைய கூட்டம்ங்கிறது வரத்தான் போகுது. அதை நீங்க இமேஜின் பண்ணியே பார்க்கலாம். ஒருத்தன் தரையை கிழிப்பான், ஒருத்தன் என்னன்னு கேட்டா கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுவான், இன்னொருத்தன் வந்து சரக்கை போட்டு டான்ஸ் ஆடுவாங்கிறதெல்லாம் நீங்க போய் தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, அது நார்மலாவே தெரியும். அதையும் மீறி அங்க என்ன நடக்குது நான் பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா யாராவது உங்க ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்களிடமோ உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களையே அனுப்பி அதை போய் ஷூட் பண்ணிட்டு வாங்க நான் பார்க்குறேன்னு சொல்லலாம். இல்லைன்னா பல யூடியூப் சேனல்கள் அங்கே நடக்கிறதெல்லாம் ஷூட் பண்ணி வீடியோவா போடுவாங்க. அதை விட்டுட்டு அதை நம்மளே நேராக பார்க்கணும்னு அங்கே போகும்போது என்னாகும் அப்படின்னா ஆடியன்ஸுக்கு ஒரு மைண்ட் செட் வரும். இந்த அதிகாலை காட்சி, இந்த சிறப்பு காட்சினா கண்டிப்பா இந்த நடிகர் வருவாரு என்ன அப்படிங்கும்போது அந்த வெறி பிடிச்ச ரசிகர்களுடைய கூட்டம் அந்த தியேட்டரை நோக்கி படையெடுக்கும். அப்படி படையெடுத்து தான் அங்கே உயிர் பலியே ஆனது. இன்னைக்கு அல்லு அர்ஜுனை கைது செய்ததன் மூலமாக அந்த தெலுங்கானா அரசு வந்து இனிமே சிறப்பு காட்சிக்கு நாங்கள் அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம். இங்க வந்து ஏற்கனவே அறிவிச்சாச்சு. துணிவு படத்துல இதே மாதிரி கோயம்பேடு ரோகிணியில ஒரு இளைஞர் இறந்து போனதுக்கு பிறகு இங்கும் வந்து அதிகாலை காட்சிக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை.
ம்.
ஆனா அந்த 9 மணி காட்சிங்கிற பேர்ல சிறப்பு காட்சி மட்டும் இப்ப போயிட்டு இருக்கு.
ம்.
புரியுதா இல்லையா? அங்கு இந்த நடிகர்கள் செல்வதை தடுப்பதற்கு இந்த அல்லு அர்ஜுன் கைது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்னதான் பிரபலமான நடிகரா இருக்கட்டும், இல்ல சாதாரண மக்களாக இருக்கட்டுமே, ஆனா ஒரு முதல்வரோட பேர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது வந்து அவசியம் இல்லை இல்லையா? அதுக்கு ஏன் இவ்ளோ ட்ரால் செய்யப்படுது அது?
இல்ல, அப்படி கிடையாதுமா. ஒரு முதலமைச்சருடைய பெயர் ஒரு முன்னணி நடிகருக்கு தெரியவில்லை என்பது அவமானம் தானே. அவமானம்ங்கிறது அந்த முதல்வருக்கு மட்டும் இல்லை, இந்த நடிகருக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
ம், ம்.
என்ன அது தெரிஞ்சு தானே இருக்கணும். இப்ப இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நடிகருக்கு மு.க. ஸ்டாலின் பேர் தெரியலைங்கிறத நம்ம எப்படி நியாயப்படுத்த முடியும்? என்ன, அதனால அது வந்து சரியான விஷயம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ajith அவர்களோட இப்ப லேட்டஸ்ட் அந்த குட் பேட் அக்லியோட லுக் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களிடையே ஒரு பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவருக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல பாத்தீங்கன்னா பாடி ஷேமிங் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிதளவுல வந்து பண்ணப்பட்டுச்சு. ஆனா இப்ப இந்த லுக் அப்புறம் அவரோட விமர்சனங்களா இருக்கட்டும், அவங்க ஆடியன்ஸ் இருக்கட்டும், எந்த அளவுக்கு அவங்க கிட்ட அந்த வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு?
அதை நீங்க சொல்ற மாதிரி அவரோட ajith ரசிகர்களுக்கு வந்து அஜித்தினுடைய இந்த தோற்றம் வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா நீங்க சொன்ன மாதிரி ajith வந்து கொஞ்சம்
ம்.
ஃபேட்டா இருக்கிறதுனால பல பேர் வந்து அவரை வந்து மோசமான வார்த்தையால எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது வந்து உண்மையிலேயே ajith ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கோபத்தையும் சங்கடத்தையும் கொடுத்துருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ajith என்னப்பா நடிக்கிறாரு, அவருக்கு நடிக்கவே தெரியல அப்படின்னு ஒருத்தன் விமர்சனம் வச்சா என் தலைவர் சூப்பரா நடிச்சிருக்காருயா அப்படின்னு இவனால ஒரு 10 படத்தை சொல்லி அந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து இவனால முறியடிக்க முடியும். அதே நேரம் ajith குண்டா இருக்காரு, இந்த மாதிரி இருக்காரு, அந்த மாதிரி இருக்காருன்னு ஒருத்தன் ஆர்கியூமெண்ட் வச்சானா இவங்களால வந்து கவுண்டர் கொடுக்க முடியாது. ஏன்னா இவர் குண்டா இருக்கிறாருங்கிறது உண்மைதானே.
ம்.
ஸோ இப்படித்தான் கடந்த காலங்களில் ajith ரசிகர்கள் ஒரு சங்கடமான மனநிலையில இருந்தாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியும், ஒரு பிரபலமான ரிவ்யூவர் வந்து அஜித்தினுடைய பாடி பத்தி ஒரு கருத்து சொல்லி அது வந்து ஒரு பெரிய அளவுல சர்ச்சையாச்சு.
ம். ஆமா.
அப்ப கூட பாத்தீங்கன்னா அவரை இவங்க திட்டினாங்களே தவிர, இல்ல இல்ல ajith வந்து இந்த கேரக்டருக்காக தான் இப்படி ஆனாரு, அவர் இயல்பிலேயே ரொம்ப ஒல்லியானவர்னு ஒரு ஆர்குமெண்ட்டை எடுத்து வைக்க முடியல. ஸோ அதுக்கு அந்த அளவுக்கு அவர் இருந்தாரு.
ம்.
பட் இந்த நேரத்தை ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்னா, அஜித்துக்கு வந்து உடல் வெயிட்டு போட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு எக்ஸசைஸ் பண்ணாம அல்லது தன் உடல் மீது அக்கறை இல்லாம அப்படி வந்தது அல்ல அந்த உடல் பருமன்கிறது. நானே ajith கிட்ட இது குறித்து கேட்டிருக்கேன், இன்னைக்கு கூட வலைப்பேச்சில் அதை பத்தி சொல்லியிருக்கேன். முன்ன வந்து அஜித்தோட நம்ம அடிக்கடி சந்திச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி ஒருத்தரை நான் சந்திக்கும் போது அப்போ அஜித்திட்ட நான் சொன்னேன், என்ன ajith உடம்பு இது மாதிரி உங்களுக்கு குண்டாயிட்டே இருக்கீங்களே, இது ஒரு மாதிரி இல்லையா அப்படின்னா. அப்போ ajith என்கிட்ட சொன்னது என்னன்னா, அப்போ அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பைன்ல அடிபட்டு நிறைய டேப்லெட் சாப்பிட்டாரு.
ஆமா.
அப்போ என்கிட்ட சொன்னார், நான் நிறைய டேப்லெட் சாப்பிட்றேன், அதில் ஸ்டீராய்டும் இருக்குது, அதனால வந்து எனக்கு வந்து உடம்பு வந்து நான் குண்டாயிட்டே இருக்கேன் அப்படின்னா. அப்போ அங்கே நான் கூட சொன்னேன், ஏன் ஸ்டீராய்டுன்னா அது ரொம்ப கெடுதலாச்சே ajith, அதை அவாய்ட் பண்ணிடலாமேங்கும்போது, இல்லை இல்லை அதை அவாய்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அப்போ அஜித்தினுடைய அந்த உடல் பருமனுக்கு அவர் சாப்பிட்ட மருந்து தான் காரணம். பட் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கதாபாத்திரத்துக்கு நாம் வந்து ஒல்லியாக வேண்டிய தேவை ஏற்பட்டதால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அவர் ஒல்லியாகியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே அந்த உடம்பை இளைப்பதுங்கிறது அஜித்துக்கு புதுசு இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த பரமசிவன், திருப்பதி அப்படின்லாம் சில படங்கள் வச்சு அதுல பார்த்தீங்கன்னா ஒரு தனுசு ரேஞ்சில் இருப்பார், அவ்வளோ ஒல்லியா இருப்பார்.
ம்.
அதனால அஜித்தை பொறுத்த வரைக்கும் உடம்பு அவருக்கு எடை கூடினாலும் பார்த்தீங்கன்னா அவர் நினைச்சா அவரால் உடல் இளைக்க முடியும். ஸோ அதுதான் இந்த படத்துல காட்டியிருக்காரு. அது உண்மையில நல்ல விஷயம்தான். எல்லாத்துக்கும் மேல பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய ஹீரோ அப்படின்னா அவருக்கான லட்சணம்னு இப்படி ஒரு சின்ன ஒரு டெம்ப்ளேட் மாதிரி ஒன்று இருக்கு. ஒரு ஹீரோனா இப்படிதான் இருக்கணும்னு. நீங்க அதை தாண்டி வேற மாதிரி போகும்போது அது வந்து ஒரு விமர்சனத்துக்குரியதாக மாறும். பட் இன்னைக்கு வந்து அவர் ஒரு சரியான உடல் எடைக்கு வந்திருக்காரு.
ம்.
அது உண்மையிலே நம்ம வரவேற்கணும்
ஓகே. ஒரு பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் அட்லி அவர்கள் தன்னோட பட ப்ரமோஷனுக்காக சென்றிருந்தாரு. அப்ப அந்த ஆங்கர் அதே மாதிரி இந்த பாடி ஷேமிங் வச்சு ஒரு கொஸ்டின் எழுப்பினாரு. பட் அதை அவர் வந்து ரொம்ப சாதுரியமா அதை டேக்கிள் பண்ணிட்டாரு. ஸோ இந்த பாடி ஷேமிங் அப்படின்ற ஒரு விஷயம் சினிமால இல்ல, பொதுவா வாழ்க்கையில எல்லா மக்கள் இடத்துல வந்து அது காமனா ஆகிட்டு இருக்கா?
நிச்சயமா. ஏன்னா மக்கள் மத்தியில வந்து அந்த பாடி ஷேமிங்கிறது காலம் காலமாக இருந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, இப்ப நம்ம சொல்ற வார்த்தை வந்து இது பாடி ஷேமிங்ல வரும் அப்படிங்கிற புரிதலே பல பேருக்கு கிடையாது. அவங்க ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கூப்பிட்டுருவாங்க. என்னப்பா அப்படி கூப்பிடுறேன்னு, இல்லை எங்க வீட்டில் அப்படிதான் கூப்பிடுவாங்க, எங்க அப்பா அப்படிதான் கூப்பிடுவாரு, எங்க தாத்தா அப்படிதான் கூப்பிடுவாரு அப்படின்னு சாதாரணமா அவங்க சொல்லுவாங்க. இப்பதான் இந்த பாடி ஷேமிங்கிற ஒரு வார்த்தையே வந்திருக்கு. இப்பதான் அந்த உருவ கேலி, பாடி ஷேமிங்கிற வார்த்தை இப்பதான் பிரபலமாகிட்டு இருக்கு. இது குறித்த ஒரு விழிப்புணர்வும் இப்பதான் மக்கள் கிட்ட போயிட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி இயக்குனர் அட்லி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த ஒரு இயக்குனராக இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளரே பாடி ஷேமிங் பண்றாங்க அப்படின்னா ஸோ அவர்களுக்கும் கூட அந்த புரிதல் இல்லை அப்படின்னு தான் தோணுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் ஒரு ஜேர்னலிஸ்டா வரும்போது வந்து பல விஷயங்களை நம்ம படிச்சிருப்போம், பல அனுபவங்கள் இருக்கும், எல்லாம் குறித்தும் நமக்கு ஒரு பார்வை இருக்கும். இப்போ பாஜக இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி, இது மக்களுக்கு நல்லதா கெட்டதா, காங்கிரஸ் இது எப்படி, ரஜினி எப்படிப்பட்டவர், இது மாதிரி ஒவ்வொன்று குறித்தும் அந்த ஜேர்னலிஸ்டுக்கு வந்து ஒரு பார்வை இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொலைக்காட்சிகள்ல பெரும்பாலும் ஜேர்னலிஸ்டுக்கு பதிலாக ஆங்கர் தான் உங்களுக்கு வந்து ஆன் ஸ்கிரீன்லேயே வர்றாங்க. இப்போ அவங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய புரிதலோடு இருப்பாங்களன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்குது. என்ன கேட்டால் அவர் அதை அட்லி வந்து அப்படியே அதை நாசூக்கா கடந்து போனார் அப்படின்னு சொன்னீங்க. அது ஒரு நாகரிகமான செயல் தான். அதே நேரம் தன்னுடைய கண்டனத்தையும் நான் காயப்பட்டுட்டேங்கிறதையும் அந்த இடத்துல பதிவு பண்ணியிருந்தா அது இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அது வந்து இன்னும் பல மக்கள்கிட்ட போகும்போது அடடா இப்படி சொல்றது வந்து பாடி ஷேமிங்கா, அப்ப நாளை பின்ன நம்ம இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து மக்களுக்கு வந்திருக்கும்.
சூரி அவர்களோட அடுத்த படம் வந்து இன்னைக்கு பூஜையை போட்டு வெற்றிகரமா தொடங்கப்பட்டது. மாமன் அப்படின்னு அதுக்கு பெயர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு படம் எந்த கதை களத்துல இருக்கும், எப்படி?
இல்லை, எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா இந்த படம் வந்து திருச்சியில் நடக்கிற ஒரு கதை. அநேகமாக அந்த இயக்குனருடைய ஊரே திருச்சின்னு நினைக்கிறேன். அதனால நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னே வலைப்பேச்சில் வந்து அதை ஒரு நியூஸாகவே சொன்னோம், இது வந்து திருச்சி பேக்ட்ராப்பில் இந்த கதை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதனால திருச்சியிலேயே ஆஃபீஸ் போட்டு தான் அந்த ப்ரீ ப்ரொடக்ஷனே பண்ணியிருக்காங்க. அது கூட சமீப காலமாக இப்போ இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. முன்னெல்லாம் எப்படின்னா பட நிறுவனத்தினுடைய ஆஃபீஸுங்கிறது சென்னையில தான் இருக்கும். அவங்க போய் எங்கே படம் எடுத்தாலும் இங்கிருந்து படக்குழு அங்கே போய் ஷூட்டிங்லாம் எடுத்துட்டு மறுபடியும் வருவாங்க. அதில் ஒரு பெரிய செலவெல்லாம் இருக்கும். ராஜமுருகன் தான் அதை ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன். ஜோக்கர் மாதிரி ஏதோ ஒரு ஜோக்கர் படம் பண்ணும்போது என்ன பண்ணாருன்னா தர்மபுரியிலே போய் ஆஃபீஸ் போட்டார். அங்கே தான் ஃபுல் ப்ரீ ப்ரொடக்ஷன், அங்கே தான் ஷூட் பண்ண போகிறாங்க. அதனால அங்கிருந்தபடியே எல்லா வேலைகளையுமே பார்த்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் இப்போ லெனின் பாரதி மேற்கு தொடர்ச்சி மலை படத்தை இயக்குனார்ல, அவர் வந்து இப்போ தேனி பேக்டிராப்ல ஒரு படம் பண்ண போறாரு. அதனால கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமா தேனியில ஆபீஸ் போட்டு அவங்க ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒரு பக்கம் பட்ஜெட்டை வந்து ரொம்ப மிச்சப்படுத்துறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த படத்துல உள்ள நம்பகத்தன்மையை கூட்டும். ஸோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு திருச்சி கதை கிளம்புறதுனால அங்கேயே ஆஃபீஸ் போட்டு அங்கேயே ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த படத்தினுடைய பூஜை ப்ளஸ் படப்பிடிப்பு இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. தொடங்கும் போதே மாமன் அப்படிங்கிற டைட்டிலே அறிவிச்சிருக்காங்க. இதுல சூரி கதாநாயகனாக இருந்தாலும் ஐஸ்வர்யா லட்சுமி இந்த இதுல கதாநாயகியா நடிக்கிறாங்க. அதனால இது ஒரு யதார்த்தமான படமாக வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு.
எஸ்கே அவர்களோட படத்துல இப்போ ரீசெண்டா ஜெயம் ரவி அவர்களும் அதர்வா அவர்களும் இணையப்பட்டிருக்காங்க. ஜெயம் ரவி அவர்கள் இதுல ஒரு வில்லன் ரோல் பண்றாரு அப்படின்னு சொல்லப்படுறது. அதே மாதிரி எஸ்கே அவர்கள் ஜெயம் ரவி மாதிரி பேசின ஒரு ஆடியோவுமே வந்து நல்லா வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ வில்லன் ரோல் அவருக்கு செட் ஆகுமா? எந்த அளவுக்கு அது ஹிட் கொடுக்கும்?
இல்லை, அந்த ஜோசியை நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் எஸ்கேன்னா sivakarthikeyan தானே சொல்றீங்க.
ஆமா.
ஆமாம் ஆமாம், அவருடைய படம் 25வது படம் சமீபத்தில் பூஜை போட்டாங்க.
ம்.
அது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். சூர்யா நடிப்பதாக இருந்த புறநானூறு, அதுதான் இன்னைக்கு sivakarthikeyan நடிக்க அது உருவாகுது.
ம்.
இந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரியும். 1960களில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அதுதான் இந்த கதையினுடைய மைய கரு. ஸோ அதில் வந்து ஜெயம் ரவி வில்லனா நடிக்கிறார். இந்த கேரக்டரில் நடிப்பதற்கு ஏற்கனவே நிவின் பாலி, விஷால் மாதிரி பல ஹீரோக்களை இவங்க அப்ரோச் பண்ணாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டேட்ஸ் சரியாக வரல, விஷால் வந்து ஒரு பெரிய சம்பளம் கேட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியாக ஜெயம் ரவி அவங்க கமிட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அவர் பண்ணுவது நெகட்டிவ் கேரக்டர் தான். ஆனால் இப்போ சமீபத்தில் நடந்த அந்த பூஜையில் வந்து இவங்க ரெண்டு பேரும் நிற்பாங்க, அதர்வாவும் நிற்பார். இதை பார்த்தா ஏதோ ஒரு 3 ஹீரோக்கள் சப்ஜெக்ட்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயனுடைய தம்பியா அதர்வா நடிக்கிறார், ஜெயம் ரவி வந்து வில்லனா நடிக்கிறார்.
ம்.
ஆனா நேற்று நடந்த அந்த பூஜையிலேயே அதிகாரப்பூர்வ செய்தியிலே இது எதுவுமே இருக்காது. ஆனா என்னன்னா விரைவில் அநேகமாக சிவகார்த்திகேயனுடைய பிறந்த நாள் பிப்ரவரியில வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்போ வந்து இந்த படம் தொடர்பாக ஒரு ப்ரோமோ ஒன்று விட போறாங்க.
ம்.
அதுல வந்து இவர் வில்லன் அப்படிங்கிறத அதுல காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.